அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பழங்கள்ல ஒண்ணு வாழைப்பழம். தாண்டி அப்படியே நாகர்கோயில் வந்தீங்கன்னா அங்க மட்டி பழம்னு ஒண்ணு இருக்கும், குட்டியா இருக்கும், சின்னோண்டு இருக்கும், ஒரு பென்சில் மாதிரி, ஒரு சுண்டு விரல் சைஸ்ல, குழந்தைகளுக்காகவே பிரத்யேகமா உள்ள பழம். மலம் நல்லா இளகி குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது மட்டிப்பழம். ஆனா ஒரு வாழைப்பழத்துல இவ்வளவு இனங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரே இனம் நம்ம தமிழினம் தான். உலகத்துல எங்கேயாவது ஆப்பிள்ல இப்படி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா மூலம் போகும், இப்படி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா வயிற்று வலி போகும்னு எங்கேயாவது இருக்கா?
இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல புவிசார் குறியீடு வாங்கியிருக்கிற ஒரு மட்டி வாழைப்பழத்தை வச்சு ஒரு நாலு டிஷ் நம்ம செய்ய போறோம். புவிசார் குறியீடு என்பது மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்த தனித்தன்மை வாய்ந்த உணவு, வேளாண், கைவினை மற்றும் கைத்தறி பொருட்களுக்காக வழங்கப்படுகிறது. இந்த மட்டி வாழைப்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்குது, சளி பிடிக்காது. அதனால கன்னியாகுமரியில இது ஆறு மாச குழந்தைங்களுக்கும் நல்லா மசிச்சு அதை உணவா கொடுக்குறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது. ஃபர்ஸ்ட் டிஷ்ஷு நான் பனானா மில்க் ஷேக் பண்ண போறேன். நல்லா கனிஞ்ச மட்டி வாழைப்பழமா எடுத்து நான் ஒரு இருபது பழத்தை தோலை உரிச்சு வச்சிருக்கேன். நான் ஒரு எட்டு பேருக்கு பனானா மில்க் ஷேக் செய்ய போறேன். ஒரு மிக்சி ஜார்ல இந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு டு பத்து முந்திரி சேர்த்து பால் நல்லா காய்ச்சி ஆறுன பாலா அரை லிட்டர் பால் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மில்க் ஷேக் ரெடி ஆயிருச்சு. கன்னியாகுமரி எப்பயாவது போனீங்கன்னா கண்டிப்பா இந்த மட்டி பழத்தை வாங்கி சாப்பிட்டு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்க. இந்த வாழைப்பழம் கனிஞ்சு இருக்கும்போது நல்ல வாசனையா இருக்கும். ரெண்டாவது டிஷ் மட்டி வாழைப்பழத்தை வச்சு ஒரு பனானா பர்ஃபி செய்ய போறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு பதினஞ்சு மட்டி வாழைப்பழத்தை அதுல சேர்த்துக்கோங்க. பிறகு நாட்டு சர்க்கரை உங்க இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு ஏலக்காய் சேர்த்து இதை ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். அடுப்பை சிம்ல வச்சு கிளறி விடுங்க. கிளறும் போது கட்டிகள் இல்லாம ஈவனா கிளறி விடுங்க. இப்போ இது நல்லா வறுத்து வாசம் வந்ததும் அதே அளவு கப்பில் அரை கப்பளவு ரவை சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். கைவிடாம கிளறிக்கிட்டே இருங்க. இப்ப ரவையும் வெந்து வந்ததும் நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற வாழைப்பழ மிக்ஸை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது கடைசியா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அந்த பதத்துல ஒரு ட்ரேல பட்டர் பேப்பர் போட்டு அது மேலே நெய் இல்லைன்னா ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பர்ஃபியை அதில் ஊற்றி செட் பண்ணுங்க. ட்ரேல நல்லா அமுத்தி ஈவனாக செட் பண்ணிட்டு இதை ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. ஒன் ஹவர் கழிச்சு இதை கட் பண்ணி சர்வ் பண்ணுங்க. பர்ஃபி நல்லா டேஸ்டாக சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.
தேர்ட் டிஷ் பனானா பேன்கேக் செய்ய போகிறேன்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மட்டி வாழைப்பழத்தை அதில் சேர்த்து தேவையான அளவு சுகர் சேர்த்து ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து கொஞ்சமாக உப்பு, ஒரு முட்டை, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வாழைப்பழ மிக்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. டென் மினிட்ஸ் நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதோட ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நான் ரெண்டு கப் அளவு மைதா மாவு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் இல்லாம ஈவனா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை கப் பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. விஸ்க் வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அடிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு பேட்டர் ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு குட்டி குட்டி கேக்ஸாக ஊற்றி எடுங்க. மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுங்க. இதே மாதிரி எல்லா கேக்கையும் ஊற்றி எடுங்க. இப்போ நம்ம பேன் கேக் ரெடி ஆயிருச்சு. பனானா பேன் கேக் மேலே ஹனி இல்லைன்னா சாக்லேட் சிரப் இருந்தால் ஊற்றி சாப்பிடுங்க. என்கிட்ட மில்க் மைட் இருந்தது, நான் அதை ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டேன். நல்ல டேஸ்டாக இருந்துச்சு. பேன் கேக்கை நாலு பீஸாக கட் பண்ணி ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. இது நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருந்தது. ஃபோர்த் டிஷ் பனானா லஸ்ஸி செய்ய போகிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து மட்டி வாழைப்பழத்தை மூணு சேர்த்துருக்கேன். இதில் சுகர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு அரை கப்பளவு கெட்டியான தயிர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பனானா லஸ்ஸி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.